வணக்கம். ARAM NATTU MARUNTHU KADAI சார்பாக உங்களை வரவேற்கிறேன். நாட்டு மருந்து சம்பந்தமா உங்களுக்கு எந்த விதமான பொருட்கள் வேணும் அப்படின்னாலும் நம்ம கடையோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். நீங்க அதில் சாட் பண்ணுங்க. உங்களுக்கு கொரியர் மூலமா ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் அனுப்பிச்சிட்டு இருக்கோம். எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம பாத பராமரிப்பு பற்றி பார்த்துருந்தோம். பட் இன்னைக்கு நம்ம இன்னொரு விஷயம் பார்க்க போறோம். நம்ம அன்றன்றாட அதிகமாக பயன்படுத்துகிற நம்ம உடல் உறுப்புகளில் இந்த பற்கள் ரொம்ப முக்கியமானவை.
அல்ல பத்தி மட்டும் நீ பேசாத.
நம்ம வாழ்க்கை முழுவதும் இந்த பற்களோட துணை தேவை. அதாவது உணவு உண்பதற்கு தவிர நம்ம பேசுவதற்கு, நம்மளோட உதடு கன்னங்கள்லாம் ஒரு அமைப்பா இருக்கிறதுக்கு இந்த பற்களோட அமைப்பு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு.
குழந்தை பயப்படுது, வாய மூடாத்தா.
ஆனா இன்னைக்கு சிறு குழந்தைகள் முதல் நிறைய பேருக்கு பற்கள்ல புழு உண்டாகிறது, சொத்தை பற்கள் உருவாயிருது, நிறைய பேருக்கு பல்கள் வந்து பல் ஆட்டம், ஈறு உறுதி இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்றாங்க. இதே நீங்க ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா டென்டல் கிளினிக் ஒரு பெரிய சிட்டில அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா இருக்கும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. பல இடங்கள்ல இன்னைக்கு பல் மருத்துவர்கள் அதிகமாகவே உருவாயிருக்காங்க. இதுக்கான காரணம் மருத்துவம் படிச்சுட்டு வர டாக்டர்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நம்மளோட வாழ்வியல் உணவு முறை, நம்ம பழங்காலங்கள்ல இருந்த உணவு முறையை விட்டுட்டு இன்னைக்கு இருக்க வாழ்வு முறையில நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வந்து மிட்டாய், chocolates, junk foods any time ஏதாவது ஒன்றத்தை நம்ம மென்னுக்கிட்டே இருக்கோம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அந்த அளவுக்கு நம்ம உணவு எடுக்கிறதுல எந்த ஒரு கட்டுப்பாடும் இல்லாம போயிட்டு இருக்கோம். அப்ப இந்த பற்களை எப்படி பராமரிக்கிறது? விளம்பரத்துல காமிக்கிற மாதிரி எல்லாரோட பற்களும் பளிச்சுன்னு வெள்ளையா தெரியுமா அப்படின்னு கேட்டா வாய்ப்பே இல்லை.
ஐயோ காட்டாரி பல்லு. ஆத்தா.
தன்மை மாறுபடுது. எல்லாருக்கும் வெள்ளையா இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சந்தன கலர் இருக்கலாம், லேஸ் மஞ்சள் இருக்கலாம், அடர் நிற மஞ்சள்ல கூட சில பேருக்கு இருக்கும். அந்த மாதிரியான பற்கள் தான் இருக்கு. நம்ம பல் பராமரிப்புக்கு ஒரு சின்ன டிப்ஸ் தான் இன்னைக்கு நம்ம தரப்போறோம். அந்த ரெண்டு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு பற்கள்ல ஏற்படுற பலவிதமான பிரச்சனைகள் வராமே போயிடும். காலையில நம்ம எப்பவுமே இப்ப பேஸ்ட் தான் வச்சு விளக்குறோம். நம்ம அதுக்காக வந்து நம்ம வேப்பங்குச்சி இல்ல ஆலங்குச்சி வச்சு விளக்கு அப்படின்னு சொல்றது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். அதனால நீங்க பேஸ்ட், ஏதோ ஒரு பேஸ்ட் உங்க பார்வைக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல ஹெர்பல் பேஸ்ட் அதுவுமே வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அதை தாண்டி அந்த பேஸ்டோட அளவு எவ்வளவு நம்ம பயன்படுத்தலாம் நம்ம ப்ரஷ்ல. விளம்பரத்துல காமிக்கிற மாதிரி ஃபுல் லென்த் வைக்கலாமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வேணாம்னு சொல்லுவேன். சின்னதா ஒரு பட்டாணியோட சிறிதளவு எடுத்துட்டு காலையில ப்ரஷ் பண்ணுங்க. ஒவ்வொரு முறை உணவு எடுத்தாலும் சரி, ஜூஸ் குடிச்சாலும் சரி, காப்பி குடிச்சாலும் சரி, வாயில தண்ணி ஊத்தி மறுபடியும் வாயை நல்லா கொப்பளிச்சு துப்புங்க. இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப்ஸ். அதுக்கடுத்து இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஏதோ ஒரு விதமான ஹெர்பல் பல்பொடி எடுத்துக்கங்க. அந்த பல்பொடி எடுத்துட்டு நீங்க ப்ரஷ் யூஸ் பண்ணாம விரல்ல உங்க எளிரோட சேர்ந்து இந்த மாதிரியான மசாஜ் டைப்ல பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்க இரவு உறக்கத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்களோட பற்கள்ல தொந்தரவு இல்லாம நீங்க அதிக நாள் உங்க பற்களை வந்து பாதுகாத்துக்க முடியும். தேவையில்லாத சின்ன சின்ன விஷயங்களுக்காக நம்ம மெடிக்கலுக்கோ ஹாஸ்பிட்டலுக்கோ போக வேண்டிய அவசியம் இல்லாம நம்ம பயன்படுத்திக்க முடியும். கண்டிப்பா இந்த காணொலியை உங்க நண்பர்கள், உறவுகள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இது மாதிரி பல நல்ல விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துப்போம். நன்றி, வணக்கம்.